இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்டு இன்னைக்கு எவ்வளோ சோதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா உங்களுக்கு சென்னையில் புயல் வந்துச்சு அங்க பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிடிச்சிக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன் எங்கே இருக்க என்ன இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம் இல்லை இல்லை முடியலை கட்டுறான் அந்த ஊற்றி சொல்றான் அவன் ஏன் டைரெக்டர் போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாது அங்கே ஊருக்குள்ள அந்த பல்ல எங்க இருக்கு இந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனுக்கு தான் தெரியும் பா போடாதா அப்போ என் ஊர்ல வெள்ளம் தான் நமச்சங்க பாடு இருக்கு அது ஊர்ல வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிற்கணும் இனிமையா போறான்னா ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் போகாம எவன்டா போறது போகணும்ல ஏதோ எங்க கண்டு கத்துறான் எந்த குடிக்கல கிடைக்கிறான் அவனுக்கு தான் தெரியும் அதுல இன்னொருத்தர் இன்னொரு வாக்கு சொல்றான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராது போனமுல்ல போய் மக்களோட மக்கள நான் இயற்கையை உள்ள சேர்ந்து வாழ்றேன் உங்களோட இயற்கை அவர் மக்களோட சேர்ந்து ஏந்து வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்ல இருந்து இருக்கிற எம்எல்ஏல இருந்து எல்லாரும் போய் அது பாவம் தண்ணியில இந்த கீழா ஜீவமான இறைக்கும் நடந்து போற காட்சி எல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேல உத்தரவு விட்டு அளவுக்கு பண்ணிட்டு நான் இதை அரசியல் எல்லாம் விரும்புறேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்றேன் எல்லாருக்குமே பங்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்தில் இருந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்கே கொய்யா ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேணா அங்க அவையா அங்கே போறான்னா யாரு எங்க இருந்து அமெரிக்கால வந்து வந்திருக்கான் மாறி சென்று தப்பா பேசுறாங்க நானும் அடிச்சு அடிச்சு பார்க்கறேன் முடியல நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதவி நிதி எல்லாம் என்னையா தெரியுங்க அவரு என்ன தெரியுங்க அவர் அழகா கேட்டுட்டாரு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒண்ணு என்ன வேகமாக வேலை நடக்கிறது ஏ நாங்க என்ன ஊர் சுற்றி பார்க்கலாம் டூரிஸ்ட் வந்துருக்கா பாத்துக்கிட்டா இருக்கோம்ல இங்க போக கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டாலும் இருக்கு எல்லாம் ஒரே நாள்ல பக மழை பெய்ஞ்சு வெள்ளம் அடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வேலை காடாங்க எப்படி நீச்சல் போய் என்ன தத்தப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிட்டு இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே அவருக்கு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா மாசு முடியாம பாத்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மாசுபுற மனிதன் அவர்கள் என் பையன் பேர் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜி எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துட்டா இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் கண்டு செ சந்தோஷம் நானும் இப்போ அங்க இருக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிங்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீ சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறான் இது ரொம்ப நல்ல விஷயம் இது இயற்கையை குழந்தைகள் நீங்க உட்காந்துருக்கோங்கண்ணா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணு தண்ணியா வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் அவரு தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி என் ஆபிஸ் ஆசல கொண்டாந்து ஊர்ட்டாங்க அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சுட்டு அவ்வளவு உயரமா அனுப்பிது அதுல ஒரு கொப்பு ஒண்ணு கிராச்சா போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி இருந்து அண்ணா இதை வெட்டலாம் மாநாடு என்னைய வெட்டு இது ஏன் வெட்டுற அது நல்லா தானே கூட்டிட்டு மேல அஜய்யோ இருக்கட்டும் கொஞ்சம் வர்றேன் நல்லா இருக்கு அந்த மரம் அந்த கொய்யா மரமும் இருக்கு எல்லா மரமும் இருக்கு ரோட்ல விழுந்து போற போறவங்க பறிக்க சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால இந்த மர விஷயத்துல எல்லா ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா அவங்க பரப்பணுங்க இதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க இது என்னைய கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலைக்கு மோர் பேர் அதனால உங்களை எல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நீங்க வந்து யாருக்கு சால்வைக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுக்க ஆ ஒன்னா ஒரு சால்வை வாங்கிட்டு வந்து

இந்த கெட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை கணக்கு வர மாட்டேங்குது அந்த அளவுக்கு செலவு போகுது ஆனா அந்த மரம் காசே வாங்காம அவங்களுக்கு நல்ல காத்த தருது அதை மதிக்கணுமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க வாழ்த்துக்கள் நன்றி